Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் அலுவலக உதவியாளர், இரவு காவலர், ஜீப் டிரைவர் இது மாதிரியான பதவிகளுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு வெளியாகி இருக்குது. ஸோ இந்த வேலைகளுக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, இந்த வேலைவாய்ப்பு உங்கள் மாவட்டத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கா, உங்கள் மாவட்டத்தில் என்னென்ன பதவிகள் காலியாக இருக்குது, இதை நம்ம எப்படி ஆன்லைனில் பார்க்குறது, இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒன்றிய தலைப்பில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் மற்றும் இரவு காவலர் நிலையிலான காலி பணியிடங்களை எஸ்சிஏ டபிள்யூ டிடபிள்யூ எனும் இன சுழற்சி முறையில் நிரப்புவதற்கான அறிவிக்கை எண். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேகன்சிஸ்க்கான அறிவிப்பு. ஸோ இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அலுவலக உதவியாளர், ஜீப் டிரைவர் மற்றும் இரவு காவலர் இந்த மூன்று பதவிகளுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் என்னென்ன கேட்டிருக்காங்க, அதாவது தகுதி என்ன, சம்பளம், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் பதினேழாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரை லெவல் ஒன் அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் மாத சம்பளம் கொடுக்கப்படும். இரவு காவலர் பதினேழாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரை, இவங்களுக்கும் சேம் அந்த ஸ்கேல் ஆஃப் பே தான். வயது பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் ரெண்டு பதவிகளுக்குமே சேமாக கொடுத்துருக்காங்க. அதிகபட்ச வயது முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சி, இரவு காவலர் ஒரு வேகன்சி. இன சுழற்சி எஸ்சிஏ விமன் பட்டியலின சாதியின அருந்ததியர் பெண், அதேமாதிரி ரெண்டு பதவிக்குமே ஒரு ஒரே இன இனத்துக்கு தான் வந்து அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிகள்: எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும், தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. ஸோ இந்த வேலைக்கான விண்ணப்ப படிவத்தை அது விழுப்புரம் மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விண்ணப்ப கட்டணம் the block development officer, panchayat union, Melmalayanur என்ற பெயரில் ரூபாய் ஐம்பதுக்கான வங்கி வரைவு டிடி விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும். ஸோ ரெண்டு பதவிகளுக்குமே இந்த ஐம்பது ரூபாய்க்கான டிடி வந்து நம்ம அனுப்பணும், இணைத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப விண்ணப்பங்கள் பெறப்படும் காலம் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அலுவலக வேலை நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையில் விண்ணப்பங்களை நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நம்ம வந்து கொடு சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பதவிகளுக்குமே அந்த ஒரே தேதியில் ஒரே அலுவலகத்தில் தான் நம்ம வந்து அந்த விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்கணும். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் அதான் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே விண்ணப்பங்களை நம்ம சமர்ப்பிக்கணும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: ஆணையாளர், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், மேல்மலையனூர், விழுப்புரம் மாவட்டம் அறுநூற்றி நாலு இரநூத்தி நாலு. ஸோ இந்த முகவரிக்கு தான் விண்ணப்பங்கள், அதாவது இந்த குறிப்பிட்ட ரெண்டு பதவிகளுக்கு வந்து விண்ணப்பங்கள் அனுப்பணும்.
ஓகே, நிபந்தனைகள். விழு தகுதியில் விண்ணப்பதாரர்கள் விழுப்புரம் மாவட்டம் அந்த லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த இணையதள முகவரியிலிருந்து விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து அனைத்து காலங்களையும் முழுமையாக பூர்த்தி செய்து கல்வித் தகுதி, த சாதிச் சான்று, ஓட்டுநர் உரிமம் உள்ளிட்ட அனைத்து சான்றிதழ்களின் சான்றொப்பமிட்ட நகல்களை இணைத்து நிர்ணயிக்கப்பட்ட தேதிக்குள் விண்ணப்பித்திட வேண்டும். ஸோ நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலேருந்து அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் தேவையான அனைத்து சான்றிதழ் நகலையும் சுய சான்றொப்பமிட்டு, அதாவது விண்ணப்பதாரர் யாரோ அவரே வந்து அட்டஸ்ட் பண்ணி அதில் அட்டாச் பண்ணி அனுப்பணும். அந்த விண்ணப்ப படிவத்தில் இருக்கக்கூடிய எல்லா காலத்தையும் முழுமையாக பூர்த்தி செய்யணும். நிர்ணயிக்கப்பட்டுள்ள இன சுழற்சி, வயது, கல்வி தகுதியுடைய நபர்களின் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும். ஸோ இதில் ஒவ்வொரு பதவிக்கும் வந்து அவங்க குறிப்பிட்ட அந்த கம்யூனிட்டிக்கு வந்து அவங்க இன சுழற்சி அடிப்படையில் அவங்க வந்து தேர்வு செய்வாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட இன சுழற்சி அடிப்படையில் யாருக்கு தகுதி இருக்கோ அவங்களுடைய விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியில்லாத விண்ணப்பங்கள் மற்றும் காலக்கெடு முடிந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் அனைத்தும் முன்னறிவிப்பு ஏதுமின்றி நிராகரிக்கப்படும். மேலே குறிப்பிட்டுள்ள இன சுழற்சி மற்றும் இடஒதுக்கீட்டின்படியே நியமனம் மேற்கொள்ளப்படும். தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தகுதி திறன் தேர்வு குறித்த தகவல்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். ஸோ நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களில் யாருக்கு வந்து அந்த முழுமையான தகுதி இருக்கோ அவங்களுக்கு அந்த சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தகுதி தேர்வு இதுக்கான தகவல் வந்து அஞ்சல் மூலமாக தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மெட்டை நம்ம பார்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக ஆன்லைன்லேயே கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ ரைட் சைட் கார்னரில் மேலே வந்து ஃபோட்டோ ஒட்டிருங்க. விண்ணப்பதாரருடைய பெயர், பாலினம், தந்தை கணவர் பெயர் அதெல்லாம் தெளிவாக குறிப்பிட்டிருங்க. பிறந்த தேதி அது வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. வயது அதை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த தேதி பிரகாரம் உங்களோட வயது என்ன அப்படின்றத குறிப்பிடுங்க. கல்வி தகுதி, ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை எண், ஆதார் எண் இது எல்லாத்தையுமே தெளிவாக குறிப்பிட்டுருங்க. தற்போதைய முகவரி, நிலையான முகவரி. ஸோ நீங்கள் வந்து கம்யூனிகேஷன் அட்ரஸ் இது, பர்மனெண்ட் அட்ரஸ் இது, இது ரெண்டுமே தெளிவாக குறிப்பிட்டுருங்க. விண்ணப்பதாரரின் கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி, ஸோ அதை தெளிவாக குறிப்பிடுங்க. மதம், நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர், வகுப்பு, பிரிவு, ஸோ எந்த கம்யூனிட்டி, சொந்த மாவட்டம், ஓகே, எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் நீங்கள், முன்னுரிமை இருப்பின் எந்த வகையான முன்னுரிமை, ஓகே. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு க ப்ரிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னா அது எந்த விதமான முன்னுரிமையாக இருந்தாலும் அது வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன கேட்குறீங்களோ, அதாவது முன்னுரிமை ஏதாவது கேட்குறீங்கன்ற பட்சத்தில் அதற்கான ஆவணங்கள் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக இணைக்கப்பட வேண்டிய சான்றுகள், கல்வி தகுதி சான்று, பள்ளி மாற்றுச் சான்று, சாதி சான்று. ஸோ இது இருக்குது அப்படின்னா ஆம், இல்லை அப்படின்னா இல்லை. அதை வந்து டிக் பண்ணிவிட்டு அதோட ஜெராக்ஸை வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணணும். ஓட்டுநர் உரிமம், முன்னுரிமை கோருவதற்கான சான்று, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, ஸோ இதெல்லாமே வந்து இருக்கா இல்லையா, ஆம் இல்லை அப்படின்றத டிக் பண்ணுங்கள். இருக்கிறத அதுலேருந்து அட்டாச் பண்ணணும். இதர சான்றுகள் ஏதேனும் இருப்பின் அது நம்புறோம். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு ஸ்கில் இருக்குது, உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு அலுவலக உதவியாளர் வேலைக்கு விண்ணப்பிக்கிறீங்க, உங்களுக்கு டைப்பிங் தெரியும் அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி தட்டச்சு தெரியும் அப்படின்றத குறிப்பிடுங்க. அதற்கான சான்றுகளை வந்து இணைச்சிருங்க.
உறுதிமொழி: மேற்கண்ட படிவத்தில் குறிப்பிட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் சரியானவை என உறுதியளிக்கிறேன். இதிலேனும் தவறுகள் கண்டறியப்பட்டால் நியமனக் குழுவினரால் எடுக்கப்படும் அனைத்து வகையான சட்ட நடவடிக்கைகளுக்கும் நான் கட்டுப்படுவேன் எனவும் எனவும் என் மீது குற்றவியல் வழக்குகள் எதுவும் பதிய பதிவு செய்யப்படவில்லை எனவும் உறுதியளிக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து முழுமையாக படித்து பார்த்துட்டு நாள், இடம், அதாவது எந்த தேதியில் எந்த இடத்துல கையெழுத்து போடுறீங்க அப்படின்றத குறிப்பிட்டு விண்ணப்பதாரர் வந்து விண்ணப்பதாரர் கையொப்பம் அப்படின்ற அந்த காலத்தில் நீங்கள் வந்து கையொப்பம் போட்டுருங்க. ஸோ இதுதான் இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து ஃபில்அப் பண்ண வேண்டிய மெத்தடு. ஸோ இதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இரவு காவலர் பணிக்கும் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் இதையும் வந்து முழுமையாக வந்து பூர்த்தி செய்து, அதாவது என்னென்ன தகவல் கேட்டிருக்காங்களோ எல்லாத்தையும் முழுமையாக வந்து நீங்கள் பூர்த்தி செஞ்சுருங்க. எந்த காலத்தையும் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அதாவது பூர்த்தி செய்யாமல் விட்டுறாதீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊராட்சி ஒன்றிய தலைப்புகளில் காலியாக இருக்கக்கூடிய அலுவலக உதவியாளர் மற்றும் இரவு காவலர் பணிக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. ஸோ இதே பார்த்திங்க அப்படின்னா அடுத்து வந்து ஜீப் டிரைவருக்கு இருக்குது. ஸோ ஜீப் டிரைவர் மட்டும், அதாவது ஒரே ஒரு இது வந்து மேல்மலையனூர் ஒன்றிய தலைப்பில் காலியாக இருக்கக்கூடிய வேகன்சிஸ்க்கு. ஸோ ஜீப் டிரைவர் வந்து வேறு வேறு சில ஒன்றிய தலைப்புகளில் காலியாக வந்திருக்கு. அதேமாதிரி வேறு சில ஒன்றிய தலைப்புகளிலே அலுவலக உதவியாளரும் இரவு காவலரும் காலியாக இருக்குது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் தனித்தனியாக அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா விழுப்புரம் மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு இந்த தகவல்களை பார்க்கலாம். சரி, நீங்கள் விழுப்புரம் மாவட்டம் இல்லை, நான் வந்து திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவன், நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவன், அல்லது வந்து நான் வந்து கரூர், அல்லது வந்து நான் வந்து கடலூர், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னாலும் தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போய்ட்டு உங்கள் மாவட்டத்துக்கான அந்த வேலைவாய்ப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை எப்படி ஆன்லைனில் பார்க்குறது, அதை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ தமிழக அரசினுடைய அனைத்து மாவட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் தான். ஸோ இதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ இந்த லிங்க்கில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கான அந்த அதிகாரப்பூர்வ பேஜ் வந்து நம்ம ஓப்பன் பண்ண முடியும். உதாரணமாக அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர், திருவாரூர், வேலூர், விழுப்புரம், விருதுநகர். ஸோ நம்ம வந்து ஏற்கனவே விருதுநகர் மாவட்டத்துக்கு தான் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்த்தோம். ஸோ இப்போ இந்த விருதுநகர் மாவட்டத்தை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து பார்க்கலாம். விருதுநகர் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே அந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா ரைட்டில் நமக்கு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நோட்டீசஸ் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டீசஸில் போய்ட்டு ரெக்ரூட்மெண்ட் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாவட்டத்தில் என்ன வேலைவாய்ப்பு இப்போ வெளியாக இருக்குன்றதை பார்க்கலாம். உதாரணமாக Rural Development and Panchayat Raj Department, Union Side Office, Union okay office assistant, night watchman recruitment at Melmalayanur block. So இந்த நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா okay Rural Development Panchayat Raj Department jeep driver. So இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திற்கும் தனித்தனியாக அவங்க நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் எத்தனை ஊராட்சி ஒன்றியத்தில் என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம தனியாக பார்த்துட முடியும். உதாரணமாக union night watchman Vallam block, okay. இது வந்து ஜீப் டிரைவர் வந்து வானூர் பிளாக்கு, ஓகே. அடுத்து வந்து jeep driver night watchman recruitment Kandamangalam block, okay. அதேமாதிரி ஜீப் டிரைவரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு திருவெண்ணி திருவெண்ண திருவெண்ணைநல்லூர் பிளாக்கு, ஓகே. அடுத்து வந்து night watchman Koliyanur block. So உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாவட்டத்துக்கு எந்தெந்த பிளாக்கில் என்னென்ன வேலை அஃபிஷியலாக வந்து இப்போ வேக்கண்ட்டாக இருக்குது, ஸோ எதுக்கு வந்து இப்போ ரெக்ரூட்மெண்ட் போய்கிட்டு இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பார்த்துட முடியும். இது வந்து திருவள்ளூர் சாரி விழுப்புரம் மாவட்டத்துக்கானது. இதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டில் கூடிய முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கும் நீங்கள் ஆன்லைன்லேயே பார்க்க முடியும். ஸோ அதுக்கான அந்த தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவரோ அந்த மாவட்டத்திற்கு உடனடியாக பாருங்கள், ஆன்லைன்லேயே பாருங்கள். ஸோ உங்கள் மாவட்டத்தில் என்ன எந்த பிளாக்கில் என்னென்ன வேலை காலியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.